நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பத்தி பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு கவிதை எழுதியிருக்காரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? சிவாஜி கணேசனை பத்தி, அப்புறம் ஈவே ராமசாமி அப்படிங்கிற பெரியாரை பத்திலாம் அவர் கவிதை எழுதியிருக்காரு அப்படின்றத ரீசண்டா நான் கொஞ்சம் அவரை பத்தி ஆராய்ச்சி பண்ணப்போ தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். வணக்கம், இது Books and Lits podcast. பேசிட்டு இருக்கிற என் பேரு காயத்ரி. இன்னைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்றதுனால அவரை பத்தி கொஞ்சம் பேசிட்டு அவருடைய வரிகள், கவிதை வரிகள் சிலவற்றை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், இல்ல ஞாபகப்படுத்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த தேடுதல் வேட்டை, அவரை பத்தின தேடுதல் வேட்டை எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், அதாவது 21 ஏப்ரல் அப்போதான் அவருடைய நினைவு தினம் வந்தது. ரொம்ப நாளாவே மறந்துட்டோமா இவரை அப்படின்ற மாதிரி திடீர்னு அன்னைக்கு எனக்கு தோணுச்சு. இவரை மேல எனக்கு கவனம் வர காரணம் என்ன அப்படின்னா, நான் ஸ்கூல் டேஸ்ல கண்டிப்பா எல்லாருமே வந்து பாரதிதாசன், பாரதியார் பத்தி எல்லாமே படிச்சு கிழிச்சிருப்போம் எல்லாரும். ஸோ அவங்களுடைய கவிதைகள் வர்றப்போ கூடவே வந்து ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு கீழே வந்து அந்த தமிழ் புக்ல அந்த கவிதைக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய பேரு, அவங்க இயற்பெயர் என்ன, அம்மா அப்பா பேர் என்ன, எங்க பிறந்தாங்க, இத்தியாதி இத்தியாதி, அவங்க எழுதின மற்ற கவிதைகள் இல்ல ஃபேமஸான ஒர்க்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாரதியின் மீது அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார் அப்படின்னு நான் படிச்சப்போ, நான் மேபி அரௌண்ட் ஒரு 7th or 8th நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை எப்போன்னு. அப்போ எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரீகிங்கா இருந்தது. அதாவது ஒருத்தர் மேல அன்பு இருக்கிறதெல்லாம் ஓகே தான், பட் அதையும் தாண்டி தன்னுடைய பேரே அவங்க பாரதிதாசன் அப்படின்னு, அதாவது நீங்க யாரு அப்படின்னு கேட்டாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம சொல்றது நம்ம பேரு தான். ஸோ அதை தான் நம்மளுடைய முதல் அடையாளமா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையே வந்து இன்னொருத்தர் மேல கொண்ட அன்புனால அதை மாத்திக்கணும் அப்படின்னா, அப்ப அவரு அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா அப்படிங்கிற மாதிரி தான் பாரதிதாசன் மூலமா தான் நான் பாரதியை பத்தியே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். சோ இது யாரு, இவ்வளவு பெரிய ஆளு யாரு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண போனப்பதான் நமக்கு தான் நம்ம பாரதியாரை பத்தி தனியா பேசணும்னு எதுவும் இல்லையே. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அப்புறம் புதுமை பெண்ணுக்கான பாடல்கள், அப்புறம் அவரு தமிழ்நாட்டை பத்தி எழுதினது, விடுதலை போராட்ட பாடல்கள், அந்த அளவுக்கு எனக்கு வந்து பாரதியார புடிச்சு போச்சு. என்னுடைய பொண்ணை கூட நான் கண்ணம்மான்னு தான் கூப்பிடுவேன். சோ அந்த அளவுக்கு எனக்கு பாரதியார பிடிக்கும். ஆனா விதை நான் போட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த பாரதிதாசனுடைய ஆசிரியர் குறிப்பு படிச்சு நான் அவர் மேல ஆர்வம் இல்லைன்னா பாரதியாரை பத்தி ஆப்வியஸ்லி கொஞ்ச நாள் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கலாம், பட் அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது அப்படின்னு என்னமோ திடீர்னு எனக்கு ரீசெண்டா அவருடைய அந்த இறப்பு நாள், அதாவது இறந்த நாள் வந்தப்போ எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்தது. சரி ஓகே, ரொம்ப நாள் இவரை நம்ம மறந்துட்டோம்ல, சரி கொஞ்சம் ரீவிசிட் பண்ணலாம் அப்படின்னு அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றப்ப போனப்போ பார்த்தா இந்த மனுஷன் வந்து சின்ன வயசுல இருந்தே என் கூட டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காரு. எப்படி அப்படின்னா, இப்போ நான் வந்து ரீசெண்டா சுஜாதாவோட தலைமைச் செயலகம் படிச்சேன். அதுல வந்து ஒரு இன்சிடென்ட்டோடைய இன்னொரு இன்சிடென்ட் அப்படியே வந்து கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி பிரெயினை பத்தி பேசுறப்போ அவர் எழுதியிருக்காரு. சோ அப்படி பார்த்தா எனக்கு வந்து கடகடன்னு எல்லாம் ஞாபகம் வந்தது இந்த பாரதிதாசன் அப்படின்னு அதை நினைச்சோன்னே. ஆக்சுவலா எப்படி அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து எப்படி கனெக்ட் ஆயிருக்காரு அப்படின்னா, இவருடைய நிறைய பாடல்கள். எங்க அம்மா எப்படின்னா ஒரு தமிழை பற்று வளர்க்கணும், தமிழை பத்தி தெரியணும் நம்ம பொண்ணுக்கு அப்படின்லாம் எதுவுமே மெனக்கெட்டு எதுவும் பண்ணதில்ல. டே டு டே லைஃப்ல அவங்க சமைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அடிக்கடி ஏதாவது சொல்லுவாங்க தமிழ் ரிலேட்டடா. ஸோ எனக்கு தமிழ் மேல ஆர்வம் வர்றதுக்கு எங்க அம்மாவும் ஒரு முக்கிய காரணம். அப்படி இருக்கிறப்போ வந்து எப்பவுமே எனக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விடுறதுக்காக தலையெல்லாம் சீவுவாங்கல்ல, அப்போ வந்து பாரதிதாசனோட ஒரு பாட்டை தான் அவங்க பாடுவாங்க. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை, சிலை போல ஏனங்கு நின்றாய், இங்கு சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணவே வாயன் புதல்வி அப்படின்னு. எனக்கு வந்து இன்னுமே அந்த வரிகள் ஞாபகம் இருக்கு. இதே மாதிரிதான் வந்து கடையேழு வள்ளல்கள் யாரு அப்படின்னு என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கேட்டப்போ தெரியுமா அப்படின்னு நான் கேட்டப்போ தெரியும்னு சொன்ன ஒரே பொண்ணு நான் தான். சரி ஓகே அது என்னன்னு சொல்லு அப்படின்னப்போ பாரி ஓரி காரி ஆய் பேகன் அதியமான் நல்லி அப்படின்னு நான் சொன்னதை எங்க தமிழ் மேம் வந்து பாராட்டி எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க. சோ இது வந்து பெருமைக்காக சொல்லல, எதுக்குன்னா அந்த அளவுக்கு எங்க அம்மா அதை போற போக்குல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு தமிழ் ரிலேட்டடா அவங்க சொல்லி கொடுத்தாங்க. சோ அந்த பாட்டு வந்து எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. நான் எதையும் பார்த்தெல்லாம் படிக்கல, அந்த பாட்டு அப்படியே மனப்பாடமா எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா டெய்லி தலை சீவி விடுறப்ப அந்த பாட்டு சொல்லுவாங்க. சோ இது வந்து அதோட இன்ஃபர்மேஷனும் சொல்லுவாங்க, இது வந்து பாரதிதாசன் பாட்டு, இதுல வந்து இப்படி சொல்ல, அந்த பாட்டை நான் தனியா எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. எதுக்கு வந்து அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து கல்விங்கிறது முக்கியம். பாரதியார் மாதிரி இவரும் வந்து பெண்ணையும் பேசியிருக்காரு. ஒரு பெண் படிக்கணும், கல்யாணம் குழந்தைங்கன்னு அவ வாழ்க்கை அடங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு, அதாவது படிக்கிறதுக்காக உன்னை நான் அனுப்புறேன், மலைவாழை அல்லவோ கல்வி, அதாவது அந்த மலையில கிடைக்கிற வாழைப்பழம் மாதிரி அவ்வளவு இனிமையானது கல்வி, அதை நீ படிக்கணும், நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. அடுத்து கொஞ்சம் அப்படியே டிராவல் பண்ணி வந்தா என்னுடைய ஸ்கூல்ல வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணுவாங்களா, ஆனுவல் டேக்கு, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு, அந்த மாதிரி எனக்கு இன்னொரு பாரதிதாசனுடைய தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தா, one of the Independence Day ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து சங்கே முழங்கு பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடிருக்கேன். ஸோ அப்பயும் எனக்கு தெரியும் இது பாரதிதாசன் பாட்டு அப்படின்னு. ஆப்வியஸ்லி எங்க அம்மா வந்து அதை பத்தி தெரிஞ்சப்போ கொஞ்சம் பேக் இன்ட்ரோலாம் கொடுத்தாங்க, அந்த பாட்டு என்ன அப்படின்னு. இந்த சங்கே முழங்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இங்குள்ள பகைவர்கள் அந்த லைன் எனக்கு இப்போ எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை, சாரி. பட் அந்த லைன் வந்து அதை பத்தியும் எங்க அம்மா அப்போ எக்ஸ்பிளனேஷன் பண்ணாங்க. அந்த விடுதலை கிடைச்ச அந்த எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த தமிழ் உணர்வு வந்து ஒன்றுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த பாட்டை எழுதியிருப்பாரு. ஸோ அது வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்சம் டிராவல் பண்ணி வந்தா ஒரு 9th ஒரு 10th அந்த மாதிரி சமயத்துல வந்து ஒரு ஒவ்வொருத்தவங்களுடைய இதயம் எப்படி இருக்கும், அதாவது வந்து தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் என்றுண்போன் அந்த கடுகு போல உள்ளம் கொண்டவன். அதே மாதிரி வந்து தன்னுடைய சிற்றூர் மட்டும் அது மட்டும் அப்படின்னு இருக்கிறவன் அவன் வந்து கொஞ்சம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம், அந்த மாதிரி கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம் அப்படின்னு. அதாவது அந்த மனசு வந்து எவ்வளவு குறுகுன மனசா இருக்கு அவங்களுக்கு, தன்னோட வீடு தன்னோட சொந்தம் அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதுல எனக்கு இன்னும் அந்த லைன் வந்து எப்படி ஞாபகம் இருக்கா அப்படின்னா, தூய உள்ளம் அன்புள்ளம் தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தன்னிலோ இன்பம் அங்கே சண்டை இல்லை தன்னலந்தான் தீர்ந்ததாலே. ஸோ இதுவுமே நான் வந்து எங்கேயும் பார்த்து படிக்கல, ஏன்னா எனக்கு இது மனப்பாடமா அப்போ வந்து அப்போ கூட நான் மனப்பாடம் செய்யலாம் மனப்பாடம் பண்ணல. ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கு. பாரதியாரோட சில கவிதைகள் கூட நமக்கு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கிற மாதிரி இருக்கும், என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு. ஆனா இவருடைய எல்லா கவிதைகளையுமே எடுத்து பார்த்துக்கிட்டா எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான தமிழ் நடையில அவ்வளவு ஈஸியா படிச்சோடனே புரிஞ்சுக்கிற ஒரு கவிதை நடையில தான் எழுதியிருக்காரு. ஸோ அது நான் வந்து நிறைய வாட்டி அந்த லைனை வந்து எங்க அம்மா கிட்டேயே கூட படிச்சு காட்டி இந்த மாதிரி பரந்த உள்ளம் தாமா உள்ளம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி ஸ்கோர் பண்ணிருக்கேன். ஸோ நானும் எங்க அம்மாவும் இந்த மாதிரி கொஞ்சம் தமிழ் ரிலேட்டடா நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்தப்போ எனக்கு இந்த பாட்டு ஞாபகம் வந்தது. அதே மாதிரி நிறைய இந்த பாட்டு, அதுக்கப்புறமா வந்து திரைப்பட பாடல்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலி இந்த சங்கே முழங்கு பாட்டு கூட வந்து ஒன் ஆஃப் the MGR மூவிஸ்ல வந்து இருக்கிற பாட்டு தான் அது. அதுல சரோஜா தேவி ஆடி இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்னு வந்து என்னன்னா தமிழை பத்தி அவர் எழுதியிருப்பாரு. தமிழுக்கும் அமுது என்று பேர். KR Vijaya வந்து அவ்வளவு அழகான ஒரு தமிழுக்கு வீரம் அந்த மாதிரிலாம் வரப்போ அந்த ஆக்ஷன்லாம் அவங்க அழகா பண்ணி பாடியிருப்பாங்க. ஸோ அந்த பாட்டும் வந்து என் கூட டிராவல் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து ஒரு 10 o'clock மேலெல்லாம் இந்த சேனல்ஸ்ல வந்து பழைய பாட்டெல்லாம் போடுவாங்க. ஸோ அது மூலமா எனக்கு நிறைய எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் அவங்களோட பாட்டெல்லாம் நிறைய கேட்டிருக்கேன் நான். ஸோ அதுல வந்து ஒன் ஆஃப் the பாட்டு இந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டும் எனக்கு வந்து தமிழை வந்து இவ்வளவு காதலிக்க முடியுமா ஒரு மனுஷன் அப்படின்னு நான் யோசிச்சது உண்டு. அடுத்து இன்னொன்னு வந்து துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயோ. அது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, அவ்வளவு கஷ்டமா இருக்கிறப்போ எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட மாட்டாயா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. அதுவும் எனக்கு திரை இசை பாடல் தான், அதையும் நான் கேட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து என்னுடைய எப்படி சொல்றது, it has made one of the days in my childhood அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சிவாஜி பத்தி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, மறுபடியும் அந்த விஷயத்துக்கு நான் வரேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மனுஷன் வந்து ஆஸ் அ ஹோல் வந்து என்னுடைய சைல்டுஹுட்ல நிறைய விஷயத்துல இல்ல நிறைய இடத்த இந்த மனுஷன் நிரப்பியிருக்காரு. ஸோ அதனால மேபி நான் வந்து எப்படி சொல்றது, பாரதியாரை விட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் வந்து சொல்ல போனா பாரதியுடைய கவிதைகள் கூட எனக்கு இந்த அளவுக்கு அவ்வளவு மனப்பாடமா இல்ல டக்குன்னு சொல்லிடுற அளவுக்கு எனக்கு இல்ல. ஆனா நான் ரியலைஸே பண்ணாம பாரதிதாசனோட கவிதைகளை என் லைஃப் ஃபுல்லா நான் வந்து புரட்டி எடுத்திருக்கேன். ஐ மீன் லைக் நிறைய I have come across it more அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இப்போ நம்ம பேக் டு சிவாஜி கணேசன். ஸோ இது வந்து நான் இப்போ ரீசெண்டா வந்து இவருடைய பிறந்த நாளுக்கு வந்து அப்போ நம்ம என்ன சொல்றது தூசி தட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவரை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தப்போ இவர் என்னென்னலாம் எழுதியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு இருந்தப்போ தான் I have come across this. என்னன்னா எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, அலரி நறுமுல்லை ஆம்பல் குறுக்கத்தி அல்லி எனும் மலரில் உயர்ந்த மலர் தாமரை எனல் போலுலகில் சிலரில் ஒருவர் சிறந்த நடிகர் சிவாசி என பலரில் ஒருவன் பகர்ந்தேன் தமிழ் தாய் மகிழ்ந்தனலே. இது வந்து ஆப்வியஸ்லி நான் பார்த்து தான் படிக்கிறேன். ஸோ இது வந்து என்னன்னா, அதாவது அத்தனை பூக்கள்ல தாமரை உயர்ந்தது அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி அத்தனை நடிகர்கள்லையும் இல்ல அத்தனை மனிதர்கள்லையும் வந்து சிவாஜி தான் உயர்ந்தவர் அப்படின்றத நான் சொல்றேன். அதை கேட்டு தமிழ் தாயே மகிழ்ந்தாள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இதுல. எனக்கு இது படிச்சப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நான் வந்து என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்தது அப்படின்னா, பாரதிதாசன் அப்படிங்கிறவர் பாரதியின் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தன் பேரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார் அப்படின்றப்போ நான் வந்து one of the oldest poets, அதாவது பாரதி அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்த போயட்டா அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டேன். பட் விக்கிபீடியா போய் பார்த்தப்போதான் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள், புது விஷயங்கள் தெரிஞ்சுது. இவர் வந்து 1964 தான், 21 ஏப்ரல் 1964 தான் இறந்திருக்காரு. ஸோ அரௌண்ட் 60 அந்த மாதிரி இயர்ஸ் ஏர்லியர் தான் இவர் இறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து ஈவேராவை பத்தி பாடியிருக்காரு. அவருடைய ஈவேராவுடைய நிறைய கோட்பாடுகள், கொள்கைகளுக்கு வந்து நிறைய என்ன சொல்றது, இன்னும் ஸ்ட்ரென்த் சேர்க்கிற மாதிரி நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. இன்ஃபேக்ட் நான் இதை பத்தி படிச்சிட்டு இருந்தப்போ ஒரு கவிதை வந்து எழுதியிருக்காரு. அதாவது ஹஸ்பண்ட் இறந்து போயிட்ட ஒரு பொண்ணு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஈவேராவுடைய கான்செப்ட், விதவை மறுமணம், அது அப்புறம் கல்யாணங்கிறது வந்து உனக்கு வந்து ஒரு விலங்கா ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அது ரிலேட்டடா ஒரு பாட்டு எழுதியிருக்காரு பாருங்க, அதையும் படிக்கிறேன்.
பெண்ணுக்கு நீதி அப்படிங்கிற ஒரு தலைப்புல எழுதியிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த லைன்ஸ், எக்ஸாக்ட் லைன்ஸ் வந்து ஒரு படத்துலயும் வந்து பாட்டா வந்திருக்கு. கல்யாணம் ஆகாத பெண்ணே உன் கதிதன்னை நீ நிச்சயம் செய்க கண்ணே அப்படின்னு சொல்லி, அதாவது அதுல வந்து எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, நீ தான் உன்னோட இதை வந்து நிச்சயம் பண்ணும், அப்பா அம்மா சொல்றாங்க, ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காகலாம் இது பண்ணாத, உன்னுடைய மனசுக்கு ஏத்த ஒருத்தனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் வயசு வந்துருச்சு, அப்பா அம்மா வந்து உன்னை ஒரு பாரமா நினைச்சு இறக்கி வைக்க பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நினைச்சு நீ கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி. ஸோ இதை படிச்சுட்டு இருக்கப்போ என்னோட கரண்ட் ரீட் வந்து ஜெயகாந்தனோட சுந்தரகாண்டம், அதுலயும் வந்து ஹீரோயினுக்கு வந்து இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அதாவது வந்து அப்பா அம்மாவோடைய ஃபினான்ஷியல் கஷ்டத்துக்காக அவளுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்றது, கிட்டத்தட்ட அது அதே லைன்ஸ்ல தான், அது எப்படி எனக்கு சொல்றது புரியல, அதே லைன்ஸ்ல தான் அந்த மனுஷன் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலா இருந்தது. ஓ, அப்போ ரொம்ப ரீசெண்டான விஷயம், அதாவது சிவாஜி பத்தி எழுதியிருக்காருன்னா அப்போ கொஞ்சம் வருஷங்களுக்கு, okay 60 years is not a short period, but இருந்தாலும் சிவாஜி வந்து நமக்கு ஒரு படங்கிறதுனால தெரியும். பட் பாரதிதாசன் வந்து இது வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்கா இருந்தது. ரொம்ப பழைய ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தவர் இவ்வளவு ஈவேரா பத்தி எழுதியிருக்காரு, சிவாஜி பத்தி எல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. அடுத்து இன்னொன்னு வந்து இதை வந்து நான் எப்படி சொல்றது, அகைன் அந்த தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்ற பாட்டு வந்து எனக்கு அந்த இதுல கேட்கிறப்பயே வந்து அவ்வளவு தமிழை பத்தி இவ்வளவு தமிழ் மேல ஒருத்தனுக்கு இவ்வளவு காதல் இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ அந்த ரிசர்ச் பண்றப்ப பார்த்தா தமிழ் இனிமை, தமிழ் வளர்ச்சி, இன்ப தமிழ், அப்பப்பப்பப்பப்பப்பா உங்களுக்கு தமிழ் மட்டும் பிடிக்கும் அப்படின்னா இவருடைய எல்லா தமிழ் அப்படின்றதுக்காக மட்டும் இவர் எழுதியிருக்கிற கவிதைகளை வச்சு நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு தமிழ் அப்படின்ற டாபிக் எடுத்தாலே பாரதிதாசன் அவ்வளவு எழுதியிருக்காரு. ஸோ நான் சில தலைப்புல மட்டும் சில வரிகள் மட்டும் எடுத்து வச்சேன் படிக்கலான்னு. தமிழின் இனிமை அப்படின்ற டாபிக்ல கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசி பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரல நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் அப்படின்னு. சோ இது வந்து எப்படின்னா பாரதியார் சொன்ன மாதிரி இருந்தது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து அவருக்கு அத்தனை பாஷை தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும், தமிழ் தெரியும், அந்த மாதிரி அத்தனை பாஷை தெரிஞ்சவர் தனக்கு தெரிஞ்ச பாஷையிலேயே தமிழ் தான் ஒசத்தி அப்படின்னு சொன்னது மாதிரி இவர் வந்து அந்த லைனே பாருங்க, ஒரு பழத்துல கனியிடை ஏறிய சுளையும் அப்படின்னா அந்த சுளையில அந்த கனியில அந்த சுளையில இருக்கிற அந்த சுவை, அப்புறம் வந்து குளிரில நீர், அந்த இளநீரை போல சுவை, இதெல்லாம் சுவைதான், இருந்தாலும் தமிழ் தாங்க சுவை அப்படின்ற மாதிரி அந்த லைனு. தமிழுக்கு அமுதுன்ற பேர், அதை பத்தி நான் தனியா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது வந்து எப்படின்னா தமிழ் வளர்ச்சி, நான் சொன்னேன்ல இவருடைய வரிகள் வந்து தனியாலாம் ஒரு உரை வேணும்ன்ற அவசியமே இல்லை, ஜஸ்ட் படிச்சா போதும் அப்படின்ற மாதிரி. அதுல இன்னொரு தமிழ் வளர்ச்சி, அது வந்து எப்படி அதை வந்து இவரே இவருடைய கவிதையிலேயே ரியலைஸ் பண்ணி எழுதியிருக்காரு. வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம எப்படி வாட்ஸ்அப்புக்கு அப்புறம் செல்ஃபிக்கெல்லாம் தாமி அப்படின்ற மாதிரி எல்லாம் தமிழ்ல இது பண்றாங்க. ஸோ அவர் வந்து இதை வந்து ஒரு கனவா கண்டிருக்காரு. அதாவது புதுசு புதுசா வர்ற விஷயங்களுக்கு கூட தமிழ்ல வார்த்தைகள் உருவாக்கி தமிழை இன்னும் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி புது புது இந்த தமிழ் வளர்ச்சின்ற டாபிக்ல இன்னும் எழுதியிருப்பாரு. இந்த எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி கவிதை எழுதணும் அந்த மாதிரிலாம். ஸோ இவரே அதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொன்னு வந்து நான் ஸ்கூல் டேஸ்ல எனக்கு படிச்ச ஞாபகம் என்னன்னா, புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் அப்படின்ற மாதிரி புதிய உலகு செய்வோம் அப்படின்ற டாபிக்ல எழுதியிருப்பாரு. இது வந்து எனக்கு படிச்சப்போ டக்குன்னு கத்தியின்றி ரத்தமின்றின்னு ஒரு போம் படிச்சிருக்கேன் நான் ஸ்கூல் டேஸ்ல. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்னு. நான் அது வந்து விடுதலை போராட்டம், இவர் காந்தி வந்து அஹிம்சைக்காக போராடினதை பத்தி ஒரு வரிகள் வரும். எனக்கு டக்குன்னு அவர் அப்போ இதுவும் இவர் எழுதின கவிதையா இருக்குமோ எப்படி இருந்ததுன்னா, எனக்கு ஒவ்வொரு நாள் இவரோட கவிதையை படிக்க படிக்க, ஏய் மிலிட்ரி நீ எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி, அட இது நீங்க எழுதுனதா, அட இது நீங்க எழுதுனா, அப்ப இது எல்லாமே நான் கேள்விப்பட்ட கவிதைகள், ஆனா இது இவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியல. சோ இதுவும் அவர் தான் எழுதிருப்பாரோ அப்படின்னு பார்த்தேன். பட் அது வந்து எழுதுனது நாமக்கல் கவிஞர். ஸோ அவரை பத்தி நம்ம தனியா பேசலாம் இன்னொரு நாள், ஏன்னா அது வந்து அது வேற கடல் மாதிரி, அது ஒரு விஷயம். ஸோ இதுவும் எனக்கு பிடிச்ச லைன். அடுத்து எல்லாருக்கும் வந்து எப்படி சொல்றது, புக்ஸ் அப்படின்றது பிடிக்கும்ன்றதுனால புத்தக சாலை அப்படின்னு ஒரு டாபிக் எழுதியிருக்காருங்க, அப்படின்ற ஒரு தலைப்புல எழுதியிருக்காரு. தனித்தமைந்த வீட்டிற் புத்தகமும் நானும் சையோகம் புரிந்ததொரு வேளை தன்னில் இனித்த புவி இயற்கைகளில் எல்லாம் கண்டேன், இசை கேட்டேன், மனம் மோந்தேன், சுவைகள் உண்டேன், மனிதரிலே மிக்குயர்ந்த கவிஞர் நெஞ்சின் மகாசோதியர் கலந்தெனது நெஞ்சும் தனித்தங்கே புத்துணர்வு புத்தகங்கள் தருமுதவி பெரிது மிக பெரிது கண்டி. ஒரு புக்கை பத்தி எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. அந்த புக்கில் அதுக்குள்ள தனியான வீட்டுல அப்படி அமைதியா யாருமே இல்லாம அந்த புக்ல இருக்கப்போ அந்த மனம் உகர்ந்தேன், இசை கேட்டேன், இது எல்லாமே ஒரு புக் லவ்வருக்கு, ஒரு புக் ரீடரை வந்து அந்த கனவை அப்படியே மெய்ப்படுத்தி எழுதுன மாதிரி புத்தகங்கள் தர்ற உதவி, அந்த ஒரு என்ன சொல்றது, sense of belonging, sense of நிம்மதி, அதை வந்து பெருசு பாருங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. நான் வந்து எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா நிறைய சொல்லணுன்றதுனால. ஸோ இதுல வந்து இவரை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, நான் பார்த்தப்போ வந்து இவர் வந்து ஔவையார் எழுதுன மாதிரி இவர் வந்து ஆத்திச்சூடி எழுதியிருக்காரு. இது பாஞ்சாலி சபதம் வந்து பாரதியார் எழுதுன மாதிரி இவர் வந்து கண்ணகி புரட்சி காவியம், அப்புறம் வந்து மணிமேகலை வெண்பா அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்காரு. ஸோ அதுல வந்து இந்த ஆத்திச்சூடியில இருந்து இப்போ நம்ம ஆத்திச்சூடி அ இ வரிசையில எழுதியிருப்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி இவரும் எழுதியிருக்காரு. அழுபவன் கோழை, ஆவின் பால் இனிது, இரவினில் தூங்கு. ஆவின் பால் இனிதுன்னா இந்த ஆவின் பால் இல்லைங்க, அது வந்து ஆவின் பால், பசுவோட பால், ஈவது மகிழ்ச்சி, உள்ளதை பேசு, அது மாதிரி எழுதியிருக்காரு. ஸோ இது வந்து இளையார் ஆத்திச்சூடின்னு. இது இல்லாம தனியா இன்னும் 2 ஆத்திச்சூடி அப்படின்னு எழுதி அதுவும் இதே மாதிரி எழுதியிருக்காரு. இதெல்லாம் டைம் கிடைக்கிறப்போ படிச்சு பாருங்க. ஏன்னா நானுமே இன்னும் நிறைய இது வந்து இன்னும் இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய இருக்கு. ஸோ அது எல்லாமே படிக்க படிக்க, ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து தனியா உரை தேவையில்லை, அவசியம் இல்லை, படிச்சாலே புரியிற தமிழ்ல தான் இருக்கு. ஸோ இதுல வந்து நான் இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்னா, பாண்டிச்சேரி இப்ப நமக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு. அதே மாதிரி பாண்டிச்சேரியோடைய தமிழ்தாய் வாழ்த்து வந்து இவர் எழுதுனதை தான் வந்து தமிழ்தாய் வாழ்த்தா ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு லைன், செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஸோ அகைன் தமிழ், அந்த தமிழ் மேல உள்ள காதல் அதெல்லாம் எப்படி பிரதிபலிக்குது இவருடைய இதுல. இன்னொன்னு முக்கியமா என்னன்னா, அந்த புருஷன் இறந்ததுக்கு அப்புறமா வந்து பொண்ணுங்களுக்கு வந்து அந்த பொட்டு பூவு அப்புறம் கலர் ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்துடுறாங்க இல்லையா. ஸோ அதை வந்து இவர் வந்து அந்த ஈவேராவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிறைய இருக்கு இவருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போம் எழுதியிருக்காரு. அதுல வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ஹஸ்பண்டே வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்ற மாதிரி, என்னுடைய காலம் முடிய போகுது, நான் இதோட போறேன், பட் நீ வந்து அதுக்காக உன்னுடைய அடையாளங்களை, ஏன்னா நீ சின்ன வயசுல இருந்தே வந்து இதெல்லாம் வந்து இருந்துட்டு வந்திருக்க, ஒரு பொண்ணுன்னா போட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், அந்த மாதிரி இருந்துட்டு வந்திருக்க, but don't lose that because just because நான் வந்து போக போறேன் அப்படின்றதுக்காக அதை விட்டுறாத, அது உன்னுடைய தனித்தன்மை, உன்னுடைய அடையாளம். ஸோ நீ again fall in love, again marry someone அப்படிலாம் வந்து அந்த ஹஸ்பண்டே சொல்ற மாதிரிலாம் எழுதியிருக்காரு. ரொம்ப புரட்சியா எழுதியிருக்காரு. ஏன்னா அந்த காலத்துல இப்போ நம்ம எப்படி ஜெயகாந்தன் வந்து 1960கள்ல வந்து அக்னி பிரவேசம் எழுதுனது வந்து அவ்வளவு புரட்சினா, அதே மாதிரி இவரும் வந்து அந்த காலகட்டத்துக்கு வந்து பயங்கரமா புரட்சி ஏற்படுத்துற மாதிரி நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. முக்கியமா பெண்களை பொறுத்து பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண் மறுமணம், அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. இதுல வந்து இவர் எழுதுனதுலயே பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகம் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. அதுவும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு அரசு வந்து இவர் வந்து புரட்சி கவிஞர், பாவேந்தர், ஆப்வியஸ்லி அந்த பாக்களுக்கெல்லாம் அரசர் மாதிரி எல்லாம் எழுதியிருக்காரு இவரு. ஸோ இவரை வந்து பாவேந்தர்னு சொன்னதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
I felt happy because ஏன்னா அவருடைய இறந்த நாள் இப்போ ரீசெண்டாக வந்தப்போ அதை வச்சு நான் இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சப்போ எனக்கு வந்து என்னுடைய என்டையர் சைல்ட்ஹுட் டேஸையே மறுபடியும் கொஞ்சம் ரீவிசிட் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளவு தொடர்பு இருந்தது எனக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லையும் இவருடைய கவிதைகள் கூட. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு கவிஞர் கூட இல்லை சில கவிதை வரிகள் கூட இல்லை சம்திங் ரிலேட்டட் டு தமிழ் ஒரு புக்ஸ் ஏதாவது வந்து கண்டிப்பாக இருக்கும் உங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ்லேயே. யார் மூலமா இப்போ எனக்கெல்லாம் வந்து தமிழ் பற்று வர்றதுக்கு காரணம் எங்க அம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி புக்ஸுக்கு தமிழ் மேல இல்லை வேற ஏதாவது மேலேயும் வர்றதுக்கு சைல்ட்ஹுட்ல இருந்தே அது மாதிரி ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கும் இல்லையா உங்களுக்கு. ஸோ அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவருடைய கவிதைகள்ல உங்களுக்கு பிடிச்ச கவிதை வரிகள் என்ன, எதெல்லாம் நீங்க வந்து மனப்பாட செய்யுளா படிச்சு அதை வந்து என்ஜாய் பண்ணி படிச்சிருந்தீங்க, அதையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாசிப்போம்.